நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஒரே மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணுற ரெண்டு பேரில் ஒருத்தர் லைஃப்பில் வெற்றி அடைஞ்சிருப்பார், இன்னொருத்தர் லைஃப்பில் எதுவும் கரெக்டாகாத மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுற மைண்ட் பவர் தான். அதுலேயும் தெரியாமல் யூஸ் பண்ணுற SubconsciousMind தான் மிகப்பெரிய வித்தியாசம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்கான்சியஸ் மைண்ட்னா என்ன? நம்ம பிரெயின் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் மாதிரி. அதில் கான்சியஸ் மைண்ட், SubconsciousMind ரெண்டுமே வேறு வேறையாக வேலை செஞ்சிட்ருக்கு. கான்சியஸ் மைண்ட், இப்போது நீங்கள் என்னோட பேச்சை கேட்குறது, நினச்ச முடிவை எடுக்கிறது, ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது, இது எல்லாமே கான்சியஸ் மைண்ட். சப்கான்சியஸ் மைண்ட்னா உனக்கு தெரியாமல் பின்னால் வேலை செய்கிறது. அதுதான் உங்களோட நினைவுகள், உங்கள் பழக்கங்கள், உணர்ச்சிகள், பயம், உங்கள் நம்பிக்கை, இதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். சிம்பிளாக சொல்லணும்னா conscious mind captain, subconscious mind ship engine. Captain order கொடுக்கறது போல தெரியுது, ஆனால் ஷிப் மூவ் ஆகிறது இன்ஜின் கிட்ட தான் இருக்குது. நம்ம சப்கான்சியஸ் ஒரு ரெக்கார்டர் மாதிரி. உங்களை சின்ன வயசில் ஒரு நாய் கடிச்சிருந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தா நீங்கள் பெரியவனானதுக்கப்புறமும் ஒரு நாயை பார்த்த உடனே பயம் வரும். அதுக்கு காரணம் சப்கான்சியஸில் பதிஞ்சிருக்கக்கூடிய மெமரி தான். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது நீங்கள் நல்லா ஸ்டடி பண்ணாலும் நமக்கு தப்பாகிடும்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் சப்கான்சியஸ் அதையே உண்மை மாதிரி நம்பிடும். அப்புறம் எக்ஸாமில் கான்ஃபிடண்ட்டாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. அதாவது நம்ம சப்கான்சியஸுக்கு நல்லதா கெட்டதான்னு தெரியாது, ரிப்பீட் பண்ணுறதை உண்மையாக எடுத்துக்கும். சப்கான்சியஸ் பவரோட எக்ஸாம்பிள்ஸ்: கனவு. பல தடவை நம்ம ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறோம், அதே விஷயம் நம்ம கனவுல வரும். இதுதான் சப்கான்சியஸில் பதிஞ்சிருக்கக்கூடியது. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு பாட்டை கேட்கல, ஆனாலும் மைண்டில் அந்த பாட்டை ஹம்மிங் பண்ணுவீங்க. அதுவும் சப்கான்சியஸ் ஸ்டோரேஜ் தான். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது. நீங்கள் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருக்கும்போது அதையே நினச்சிட்டு தூங்கிட்டா காலையில் அதுக்கான ஐடியா வந்திருக்கும். அது சப்கான்சியஸ் நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சு சொல்யூஷனை கொடுக்குது. அத்லெட்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ், பெரிய ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ், சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் சக்ஸஸுக்கு முன்னாடி அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கற்பனை பண்ணுவாங்க. சப்கான்சியஸில் அதை பதிஞ்சால் பாடி அண்ட் மைண்ட் அதையே ரியாலிட்டி ஆக்கிடும். சப்கான்சியஸ் மைண்டை கண்ட்ரோல் பண்ண 5 பவர்ஃபுல் டெக்னிக்ஸ் சொல்கிறேன். 1, பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நல்ல வார்த்தைகளை பேசுறது. தினமும் உங்கள் மனசுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். உதாரணமாக, நான் தைரியமாக இருக்கேன், நான் சக்ஸஸ் ஆகிடுவேன். இதை ரிப்பீட் பண்ணால் சப்கான்சியஸ் அதையே உண்மைன்னு நம்பும். ரெண்டாவது, visualization, கற்பனை செய்கிறது. தினமும் காலையில் 2 to 3 நிமிஷம் உங்கள் கோலை கற்பனை பண்ணுங்கள். நீங்கள் டாக்டர் ஆகணும்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கோட் போட்டு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். சப்கான்சியஸ் அந்த இமேஜினை ரியாலிட்டிக்கு கன்வெர்ட் பண்ண ஆரம்பிக்கும். மூணாவது, செல்ஃப் டாக் பிஃபோர் ஸ்லீப். தூங்குறதுக்கு முன்னாடி மனசோட பேசுங்க. நைட்டு பெட்டுக்கு போகும்போது ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லிட்டு தூங்குங்க. நாளைக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவேன், என் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சப்கான்சியஸ் அந்த மெசேஜை ஹோல் நைட் ப்ராசஸ் பண்ணும். நாலாவது, ஹேபிட்ஸ். சின்ன சின்ன நல்ல பழக்கங்களை ரிப்பீட் பண்ணுங்கள். உதாரணமாக டெய்லி 10 நிமிஷம் புக் படித்தா அதே சப்கான்சியஸில் பதிஞ்சு அது ஆட்டோமேட்டிக்காக ஹேபிட்டாக மாறிடும். அஞ்சாவது, பயத்தை நீக்கிறது. சப்கான்சியஸில் அடங்கி இருக்கக்கூடிய பழைய பயங்களை ஸ்லோலி சேலஞ்ச் பண்ணுங்கள். இருட்டு பயமாக இருந்தால் 2 நிமிஷம் டார்க்கில் இருங்க, அப்புறம் 5 நிமிஷம் ஆக்குங்க. ஸ்லோலி சப்கான்சியஸ் லேர்ன் பண்ணும். இருட்டுன்றது டேஞ்சரஸ் கிடையாது, ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் இல்லை. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. அதுதான் உங்கள் SubconsciousMind. நீங்கள் பேசுகிற வார்த்தை, நீங்கள் யோசிக்கிற எண்ணம், நீங்கள் ரிப்பீட் பண்ணுற ஹேபிட் எல்லாமே உங்கள் சப்கான்சியஸில் சேவ் ஆகி நாளைக்கு உங்கள் வாழ்க்கையை ஒரு சேப்பாக கொண்டு வருது. அதனால் நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவாக பேசுங்க. ஃபெயிலியரை நினைக்காம வெற்றியை கற்பனை பண்ணுங்கள். பயத்தோட வாழாமல் தைரியத்தோட வாழுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் ஆகுறீங்க. அதனால் நல்லதையே நினச்சி வெற்றியை விசுவலைஸ் பண்ணுங்கள். உங்கள் சப்கான்சியஸ் உங்களை ஒரு பெரிய வெற்றியாளராக்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.